உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை கண்டறிதல், உங்கள் பயணத்தின் உண்மையான அர்த்தத்தை அறிதல். வணக்கம். எங்கள் வாழ்க்கையை மாற்றும் பயணத்தின் இரண்டாம் நாளுக்கு வரவேற்கிறோம். மிக முக்கியமான ஒரு விஷயத்திற்கு நீங்கள் இங்கு வந்திருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறிதல். உங்களுக்கு தெரியுமா, நல்ல மதிப்பெண்களை பெறுவது மற்றும் தற்போதைய கேஜெட்களை பெறுவதுதான் வாழ்க்கை என்று நான் நினைத்தேன். ஆனால் ஒரு கதை சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் கனவில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பெரிய வேலை, நல்ல கார், ஆடம்பரமான அப்பார்ட்மெண்ட். ஆனால் உள்ளே வெறுமையாக உணர்ந்தேன். ஏதோ காணவில்லை. அப்போதுதான் இக்கிகாய் என்னும் இந்த ஜப்பானிய கருத்தாக்கத்தில் நான் தடுமாறினேன். இது உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறிவதற்கான ஒரு செய்முறையை போன்றது. நீங்கள் விரும்புவதை, நீங்கள் எதில் சிறந்தவர், உலகிற்கு என்ன தேவை மற்றும் நீங்கள் எதற்கு பணம் செலுத்தலாம் என்று ஒரு டன் செங்கற்களை போல என்னை தாக்கியது. நான் மற்றவர்களின் கனவுகளை துரத்துவதாக உணர்ந்தேன், என்னுடையதை அல்ல. எனவே நான் ஒரு படி பின்வாங்கி என்னை நானே கேட்டுக்கொண்டேன் சில கடினமான கேள்விகளை. இப்போது நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒரு காகிதத்தையும் பேனாவையும் எடுங்கள். ஒன்று, உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவது எது? நீங்கள் உண்மையிலேயே உயிருடன் மற்றும் நிறைவாக உணரும் நேரங்களை பற்றி சிந்தியுங்கள். இரண்டு, காலையில் படுக்கையிலிருந்து உங்களை எழுப்புவது எது? உங்கள் மனதில் என்ன நோக்கம் உள்ளது? மூன்று, நீங்கள் யாராக ஆக விரும்புகிறீர்கள்? என்னென்ன குணம் கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவ்வாறே உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இவை எளிதான கேள்விகள் அல்ல, ஆனால் அவைகள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடுகின்றன. உங்கள் பதில்கள் உங்கள் நோக்கத்திற்கான முதல் படியாகும். இங்கே செய்தி உள்ளது. உங்கள் நோக்கத்தை கண்டறிவது ஒரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு பயணம். அது காலப்போக்கில் மாறலாம். அதெல்லாம் பரவாயில்லை. ஆராய்வதை தொடங்குவதே மிகவும் முக்கியமான நோக்கம். இப்போது நான் உங்களுக்கு ஒரு சவால் கொடுக்கிறேன். நாளை உங்கள் இலக்கை நோக்கி ஒரு சிறிய அடி எடுத்து வையுங்கள். ஒருவேளை அது அண்டை வீட்டாருக்கு உதவுவதாக இருக்கலாம், நீங்கள் தள்ளி போட்ட திட்டத்தை தொடங்குவதாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கருணையை பரப்புவதாக இருக்கலாம்.
நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பெரிய மாற்றமும் ஒரு சிறிய படியில் தொடங்குகிறது. நீங்கள் இங்கே அற்புதமான ஒன்றை செய்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையை வாழவில்லை, நீங்கள் அதை வடிவமைக்கிறீர்கள். உலகில் உங்கள் முத்திரையை பதிக்க நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். அது மிகவும் அருமையாக இருக்கிறது. முடிப்பதற்கு முன் மீண்டும் பார்ப்போம். ஒன்று, உங்கள் நோக்கம் உங்களுக்கான தனிப்பட்டது. இரண்டு, இது உங்கள் இக்கிகையை கண்டறிவது பற்றியது. மூன்று, அந்த மூன்று பெரிய கேள்விகளை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான்கு, ஒவ்வொரு நாளும் சிறிய அடிகளை எடுத்து வையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நாம் ஒன்றாக இருக்கிறோம். நாம் தள்ளி போடுவதை மட்டும் அடிக்கவில்லை, நோக்கமும் அர்த்தமும் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குகிறோம். அடுத்த முறை வரை ஆர்வமாக இருங்கள், உத்வேகத்துடன் இருங்கள், உங்கள் தேடல்களை தொடர்ந்து கொண்டே இருங்கள்.